எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க போல.
வாங்க வாங்க மாப்பிள்ள
அப்ப நான் யாரு? சி, நான்
சாரி மாப்பிள்ள, என்ன சொல்றதுன்னே தெரியல.
சக்கரை கம்மியா ஒரு டீ சொல்லு. இவ்வளவு நேரம் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்த என்ன பார்த்தோன்னா சோக மியூசிக் வாசிக்கிறியா? நவுரு மச்சான்.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு.
என்னடா சும்மா விளையாண்டு பார்த்தா.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை.
தெளிவாக ஒலித்துக் கொண்டிருப்பது மணி சவுண்ட் சர்வீஸ்.
DJ Rajesh.
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன். அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை.